அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கிறார். புதன் இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் டிசம்பர் 8ஆம் தேதி முதல் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய 2ஆம் இடத்தில் நுழைகிறார். டிசம்பர் 24ஆம் தேதி முதல் மிக வலுவாக சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. இப்படி இருமுறை பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய புதனின் அமைப்பால் இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் தூள் பறக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பு நன்மையையும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதோடு நினைத்ததை நினைத்தவாறே துரிதமாகவும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறவர் புதன். பாக்யாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மத்தை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. 2ஆம் இடத்தையிலும் துரிதமாக 3ஆம் இடத்தையும் வலுப்படுத்த போகிறார். இருமுறை பெயர்ச்சியை சந்திப்பதால் உறுதியாகவே இரட்டிப்பு லாபம் உண்டு. தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் அமருவதோடு சுபத்துவ பாதையில் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக உறுதியாக இந்த வேலை அமைய போகிறது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் வித்யாகாரகரான புதன் நுழைவதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனவரவு அதிகரிக்கும். ஏனென்றால் மனித வாழ்வில் பிரச்சனை என்று வந்தால் அதில் 80% பிரச்சனை நிச்சயமாக பொருளாதார ரீதியான ஒன்றாக தான் இருக்கும். 80% பிரச்சனை பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சூழலில் அவற்றை சரி செய்யக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூட போகிறது. நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் நெருக்கடி, சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறிவதோடு மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சேமிப்பை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. தங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் இருமுறை பெயர்ச்சியை சந்திப்பதால் இந்த வேளையில் உங்களுக்கு வலுவாக கிடைக்க போகிறது. நீங்கள் நினைத்தபடியே இந்த தருணத்தில் பல நிகழ்வுகள் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அறிகுறிகளை சரியாக உணர்ந்து கொள்ளக்கூடிய தருணமாகவும் இந்த வேளை பார்க்கப்படுகிறது. நீண்ட நாள் யோசித்தும் வெற்றி அடையாத காரியங்களில் இந்த தருணத்தில் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பை சந்திக்கும் அற்புதமான வேலையாக உறுதியாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ரீதியாக ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். ஏனென்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்று சொல்வார்கள். புதன் ஜென்மத்தில் இருக்கும் போது சந்தித்த உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக இந்த தருணத்தில் விலகி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் புதன் இரட்டைத்தன்மை கொண்ட ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இரட்டைத்தன்மை கொண்ட செவ்வாயின் ஆட்சி வீட்டிற்குள் தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது இரட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இருமுறை பயிற்சியை சந்திக்கும் இந்த தருணம் என்பது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவற்றை சரியான முறையில் அணுகி வெற்றி காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் இயற்கையிலே சுபகிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். இதில் ஒரு இடமாக கருதக்கூடிய தனஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்திற்குள் நுழைவதால் பொருளாதார ரீதியான நல்ல மாற்றமும் உயர்வும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவில் நெருக்கடியாக சந்திக்கக்கூடிய பண பற்றாக்குறை இந்த தருணத்தில் சரி செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பண வரவு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது சேமிப்பதற்கான நல்ல சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்க இருக்கிறது. திருமண முயற்சிகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியம் சார்ந்த முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். பண பற்றாக்குறை நீங்குவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் பல சுப நிகழ்வுகளை துலாம் ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் உறுதியாக சந்திக்க முடியும். இவர்கள் தடுத்து விட்டார்கள், அவர்கள் தடுத்து விட்டார்கள் என்று பல காரணங்கள் சொல்லப்பட்ட நிலையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பாக சுப நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகுவதோடு புத்துணர்ச்சியுடன் பல பணிகளை விதமான சிரமமுமின்றி செய்து முடிப்பதால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படுவதால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே இல்லத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்களின் மறைமுக பேச்சு கவலை அளித்த சூழலில் இதில் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. சிறு சிறு தவறுகள் மூலம் பாடத்தை கற்றுக்கொண்ட உங்களுடைய செயல்பாடுகளில் இந்த தருணத்தில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல பணிகளை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சந்தை நிலவரம் ஒரே சீராக அமைவதோடு மட்டுமல்லாது உங்களுடைய லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத வகையில் ஏற்றுமதி இறக்குமதி துறை உட்பட பல துறை ரீதியான பணிகளில் அமோகமான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல அதிரடியான மாற்றங்களையும் புதிய திட்டங்களையும் இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தை நிலவரம் அடிக்கடி மாற்றத்தை சந்தித்தாலும் கூட புதன் பகவான் இருமுறை மாற்றத்தை சந்திக்கிறார். அந்த இருமுறையில் வலுவாக வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தையும் தனஸ்தானத்தையும் வலுப்படுத்துகிறார். எனவே பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கைத்துறை சார்ந்த பணிகளில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. வருமானம் உயரும், கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. பண வரவு கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எதிர்கால நலனை தீர்மானிக்கக்கூடிய வகையில் சிறப்பான முடிவை துலாம் ராசிக்காரர்கள் மேற்கொள்ளும் தருணமாக உறுதியாகவே இந்த வேளை அமைகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்துகிறார். வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு பல அதிரடியான மாற்றங்களை களத்தில் காணக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. எனவே எவ்வளவு பெரிய தடைகள் தாமதங்கள் புதிதாக வந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து வளர்ச்சிக்கான பாதையை முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. தவறவிடாமல் துலாம் ராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து அரசியலில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் உச்சபட்ச வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக உண்டு. மிக கடினமான பாடங்களை கூட எளிதில் புரிந்து கொண்டு படிப்பதால் கல்வியில் நினைவாற்றல் உறுதியாகவே அதிகரிக்கிறது. நல்ல வளர்ச்சி கிடைக்கும் தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான சிக்கல்களை இந்த தருணத்தில் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளும் அற்புதமான தருணமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே சரியாக துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக நிறைவாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் இரட்டைத்தன்மை கொண்ட விஷ்ணு பகவானை வழிபாடு செய்வதால் ஒருமுறை பெயர்ச்சியை சந்திக்கும் புதனின் அமைப்பால் நிறைவான நன்மை உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது.